எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். நாம இன்னைக்கு பார்க்க போறது பாடப்புத்தகம் ஒண்ணுல இருந்து ஆஹ் ஜின்களை பத்தி நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது இஸ்லாமிய கொள்கையின் அகீதாவின் அடிப்படை அம்சங்கள் பார்த்தோம். அப்புறமேலு அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளல் பார்த்தோம். அதுக்கப்புறம் வானவர்களை கொண்டு ஈமான் கொள்ளல் பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஜின் பற்றிய விளக்கம், ஜின்கள் பற்றிய விளக்கத்தை பத்தி பார்க்க போறோம், சரிங்களா? பொதுவாகவே ஜின்கள் மறைவான ஒரு படைப்பாகும். இவர்கள் நெருப்பினால் படைக்கப்பட்டுள்ளனர். மனிதர்களை படைப்பதற்கு முன்னரே அல்லாஹ் அவர்களை படைத்து விட்டான். இதனையே இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது. இன்னும் தட்டினால் சப்தம் வரக்கூடிய மாற்றமடைந்த கருப்பான களிமண்ணிலிருந்து ஆதமை திட்டமாக நாம் படைத்தோம். மேலும் ஜின்னை அதற்கு முன்னதாக கொடிய உருவம் உள்ள நெருப்பிலிருந்து அதனை நாம் படைத்தோம். அத்தாரியாத் ஐம்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி எட்டு வரைக்கும். அவர்களும் அல்லாஹ்வின் ஏவல்களையும் விளக்கல்களையும் பெற்றிருக்கிறார்கள். அவர்களில் விசுவாசிகளும் நிராகரிப்பாளர்களும் உள்ளனர். இறைவனை வழிபடக்கூடியவர்களும் மாறு செய்யக்கூடியவர்களும் உள்ளனர். அவர்களை பற்றி இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது. மேலும் நிச்சயமாக நம்மில் நல்லோரும் இருக்கின்றனர், அப்படி அல்லாதவர்களும் நம்மில் இருக்கின்றனர். நாம் பல்வேறு வழிகளை உடையவர்களாகவும் இருந்தோம். அல் ஜின் பதினொன்னு. மேலும் அதாவது மனிதர்களைப் போலவே பல பிரிவினர்களாகவும் பல்வேறு சிந்தனைகளை கொண்டவர்களாகவும் உள்ளனர். மனிதர்களைப் போலவே அல்லாஹ்வை நிராகரித்த காஃபிர்கள் நரகிற்கும் விசுவாசித்தவர்கள் மொம்மீன்கள் சொர்க்கத்திற்கும் செல்வர் என்பதுவே அனை அனைவரினதும் கருத்தாகும். இதனையே இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது. தன் இரட்சகனின் சன்னிதானத்தை பயந்தவருக்கு சுவனப்பதியில் இரு சோலைகள் உண்டு. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாகும் வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அர் ரஹ்மான் நாற்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ஏழுல இருக்கு. அவர்களுக்கு மத்தியிலும் மனிதர்களுக்கு மத்தியிலும் அநியாயம் தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். குத்துசியான ஒரு ஹதீஸில் அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார்களே, என் மீது அநியாயம் செய்வதை ஹராமாக்கியுள்ளேன். அது போலவே உங்களுக்கு மத்தியிலும் அதனை ஹரா ஹராமாக்கியுள்ளேன். எனவே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். ஆதாரம் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு. இது போலவே மனிதர்கள் ஜின்கள் மீதும் ஜின்கள் மனிதர்கள் மீதும் பகமை பாராட்டக்கூடிய நிலைமைகள் உள்ளன.
மனிதர்கள் எலும்புகளின் மீதும் சாணத்தின் மீதும் சிறுநீர் கழிப்பது போன்ற செயல்கள் ஜின்கள் மீது பகைமை பாராட்டுவதாக அமையும். மனிதர்கள் எலும்புகளின் மீதும் சாணத்தின் மீதும் சிறுநீர் கழிப்பது போன்ற செயல்கள் ஜின்கள் மீது பகைமை பாராட்டுவதாக அமையும். இப்னு மஸ்ஊத் ரலி அறிவிக்கும் ஹதீஸ் முஸ்லிமில் இடம்பெற்றுள்ளது. உணவு சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜின்கள் கேட்டார்கள். இறைவன் பெயர் சொல்லப்பட்ட அனைத்து எலும்புகளும் தங்களின் உணவாகும். அவைகளை நீங்கள் சாப்பிடும் போது மனிதன் சாப்பிட்டதை விட அதில் மாமிசம் இருக்கும். இன்னும் ஒவ்வொரு மிருகத்தின் கழிவுகளும் உங்களது மிருகங்களுக்கான உணவாகும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அவை இரண்டிலும் மல ஜலம் கழிக்க வேண்டாம். மேலும் கூறினார்கள், நீங்கள் அவற்றின் மூலம் எலும்பு, சாணம், சிறுநீர் சுத்தம் செய்ய வேண்டாம். ஏனெனில் அவை உங்களது சகோதரர்களது உணவாகும். ஆதாரம் முஸ்லிம். ஜின்கள் மனிதர்கள் மீது காட்டும் பகைமை அவர்களுக்கு அச்சத்தை உண்டாக்கும். குறிப்பாக அவர்களை மனிதன் நாடி செல்லும் போது. இதனையே இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது. இன்னும் நிச்சயமாக மனிதர்களில் உள்ள ஆண்கள் பலர் ஜின்களில் உள்ள ஆண்கள் பலரிடம் தங்களை காக்க தேடிக்கொண்டிருந்தனர். இதனால் அவர்கள் அவர்களுக்கு கர்வத்தை அதிகமாக்கி விட்டார்கள். அல் ஜின் ஆறு. மனிதனை ஜின் ஆட்கொண்டு எரிந்து விடுகிறது. இந்த ஆட்கொள்ளல் இரண்டு வகைப்படுகிறது. ஜின் மனிதனை மூடிக்கொள்கிறது. ஜின் மனிதனில் நுழைந்து நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்துகிறது. அடுத்தது இன்னைக்கு நாம ஒரு இது பார்ப்போம். என்ன ஹதீஸ் பார்ப்போமா? நன்மையை அறிவிப்பவர் அதை செய்தவர் போலாவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் நேர்வழியின் பக்கம் அழைக்கிறாரோ அவருக்கு அவரை பின்பற்றியவருடைய கூலி நன்மையும் கிடைக்கிறது. எனினும் அவருடைய நன்மையில் எவ்வித குறையும் ஏற்படாது. மேலும் யார் வழிகேட்டின் பால் அழைக்கிறாரோ அவருக்கு அவரை பின்பற்றியவருடைய தீமையும் கிடைக்கிறது. எனினும் அவருடைய தீமையில் இருந்து எவ்வித குறையும் ஏற்படாது. அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலி அவர்கள். ஆதாரம் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு. அறிவிப்பாளர் பற்றி ராவியதுல் இஸ்லாம் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் Abu Hurairah Abdur Rahman bin bin Sakhr அத்தௌசி அல்யமானி ரலி. ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்று கைபர் போர் நடைபெற்ற ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு மனித மதீனாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொண்டார்கள். பின்னர் தொடர்ந்து நாலு வருடங்கள் நபிகளாருடனே இருந்தார்கள். நபிகளாரை தொட்டும் அதிக நபிமொழிகளை மன் மனனமிட்டு அஞ்சாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை அறிவித்து நபி தோழர்களில் மிக கூடுதலான நபிமொழிகளை அறிவித்தவர் என்ற பெயருக்கு சொந்தமானவர். மேலும் மதினாவின் பிரபல சட்டக்கலை வல்லுநர்களில் ஒருவராகவும் திகழ்ந்தார். ஹிஜ்ரி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மதினாவில் மரித்து பஹீஉல் கர்ஹதில் அடக்கம் செய்யப்பட்டார். சாராம்சம்: தன் சமூகம் நன்மை செய்வதையும் அதன் பக்கம் அழைப்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசை கொள்கிறார்கள். எவர் ஒருவர் நேர்வழியின் பக்கம் வழிகாட்டுகிறாரோ அவர் அல்லாஹ்விடமிருந்து மகத்தான கூலியை பெறுகிறார். எவ்வாறெனில் அதை செய்பவருக்கு கொடுக்கப்படும் கூலியை போன்ற கூலியை எவ்வித குறையுமின்றி பெறுகிறார். யார் நேர்வழியில் அழைக்கிறாரோ அவருக்கு அவரை பின்பற்றியவருடைய கூலி கிடைக்கிறது. மேலும் எவர் ஒரு பாவ காரியத்தின் பக்கம் தூண்டுகிறாரோ அல்லது ஏவுகிறாரோ அல்லது அதற்கு உதவுகிறாரோ அச்செயலை தொடர்கிறவருக்கு சுமத்தப்படும் குற்றத்தை போன்ற குற்றம் அவர் மீதும் சுமத்தப்படும். படிப்பினை: நேர்வழியின் பக்கம் வழிகாட்டல், அதன் பால் தூண்டுதலின் சிறப்பு, அதனுடைய கூலியின் மகிமையும். இரண்டாவது, வழிகாட்டியவருக்கு கொடுக்கப்படும் கூலியை போல் அதை செய்பவருக்கும் எவ்வித குறையுமின்றி கொடுக்கப்படுதல். மூன்றாவது, நூதன செயல், வழிகேடு இவைகளின் பால் அழைத்து மக்களின் வழிகேட்டுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை. இதோடு இன்றைய பாடம் முடியுதுங்க. அடுத்த பாடம் வேதங்களை நம்புதல் பற்றி பார்ப்போம். ஓகேவா?